Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி டெய்லி மன்னா என்கிற இந்த நிகழ்ச்சிக்குள்ளாய் உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேச போகிறார். இதுவரைக்கும் நீங்க யாருக்குமே ஷேர் பண்ணலை இந்த டெய்லி மன்னாவை, இல்லை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து உடனடியாக செய்யுங்க. இந்த கர்த்தருடைய வசனம் உங்களை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு நான்காவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் ஒரே ஒரு தெய்வம்தான். அண்ட சராசரத்துல இந்த பூமியின் மேலாயினும் வானத்தின் கீழாயினும் வானத்தின் மேலாயினும் ஆராதிக்கப்படக்கூடிய தொழுகைக்குரிய ஒரே ஒரு கடவுள் இருப்பாரானா அது இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த தெய்வனா இந்த தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவராய் எழுந்தருளி அதிசயங்களை செய்கிறார். முன்பாக செங்கடல், பின்பாக எகிப்தினுடைய இராணுவம். கர்த்தர் ஒருவராய் எழுந்தருளி செங்கடலை பிளந்தார். கர்த்தர் ஒருவராய் எழும்பி யோர்தானை பிளந்தார். முப்பத்தெட்டு வருஷ காலமாக பெதஸ்தா என்கிற குளத்து அண்டையில ஒருவன் பேரலைஸ் ஆகி திமிர்வாதத்தினால அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். அவனை இறக்கி விடுவதற்கு யாருமே கிடையாது. இயேசு ஒருவராய் அவனை எழுந்து நடக்கும்படியாய் செய்தார். அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. அவர் ஒருவரே எழுந்தருளி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உங்க பெற்றோர்கள், உன்னுடைய கணவன் மனைவி பிள்ளைகள், உன் நண்பர்கள், உற்றார்கள் ஒருவேளை உன்னை கைவிட்டு இருக்கலாம். ஒருவேளை அவங்களால எதையுமே செய்ய முடியாம உங்க வாழ்க்கையில நீங்கள் தனித்து ஓடிக்கொண்டிருக்கலாம். உங்களை கொண்டு உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நான் ஒருவராய் எழுந்தருளி உன் வாழ்க்கையில நான் அதிசயங்களை செய்ய போகிறேன் என்பதாக. கர்த்தர் ஒருவரே உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிறவர். கர்த்தர் ஒருவர் தான் உங்களை வாழ வைக்கிறவர். கர்த்தர் ஒருவர் தான் உங்களை போஷிக்கிறவர். கர்த்தர் ஒருவர் தான் நம்மை உடுத்தி நம்மை நடத்துகிற உன்னதமான உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். சில பேர் நம்ம வாழ்க்கையில கொஞ்ச நாட்கள் இருப்பாங்க, அதன் பிற்பாடு அவங்க மறைந்து போயிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் நம்ம வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் செயல்படுவாங்க, நேசிக்கிறத போல இருப்பாங்க, அந்த தேனை போல பேசுவாங்க, ஆனா தேலை போல குத்துவாங்க. ஆனா கர்த்தர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். அவர் ஒருவராய் அவர் நம்மை நேசித்து நம்ம வாழ்க்கையில யாராலையுமே செய்ய முடியாத காரியங்களை இந்த தேவனாகிய கர்த்தர் ஒருவராய் செய்து முடிக்க போகிறார்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. உன் தகப்பன் உன்னை கைவிட்டிருக்கலாம், உன் தாய் உன்னை மறந்து போயிருக்கலாம், நீ தள்ளப்பட்ட ஒரு மகனாக மகளாக இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களானா நிச்சயமாக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வீர், காண்பீர்கள். பாருங்க, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, யாருமே உதவி செய்ய முடியல. கர்த்தர் ஒருவராய் அவர் அற்புதத்தை செய்தார். அவர் ஒருவர் போதுங்க. அவர் நம்மோடு கூட இருந்தா போதும். ஒருவேளை எந்த இந்த உலகத்துல சொத்து பத்து இல்லைன்னாலும், உறவினர்கள் இல்லா இல்லைனாலும், ஆள்பலம் இல்லைனாலும், இந்த இயேசு ஒருவராய் நம்மோடு கூட இருந்தா போதும், நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் கிருபையாய் நடத்தி, அவரே சொல்றார் பாருங்க, நான் ஒருவராய் உன் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய போகிறேன் என்பதாக. இன்றைக்கு இந்த வசனத்தை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா, இந்த ஒருவராய் நான் பேசுகிற இந்த ஒரே ஒரு தெய்வம் ஒருவராய் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உன் கண்ணீரை துடைப்பார், உன் தனிமையை மாற்றுவார், உன்னை உறுதிப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நடத்துவதை உங்களால பார்க்க முடியும். சோமல்லாமா? பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் ஒருவரே எங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவர், எங்களை கைவிடாதவர். அதை நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு நாங்கள் காண கிருபை தாரும். முதுகு தண்டில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் வியாதிகளும் இப்பொழுது சுகம் அடைவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா முதுகு தண்டில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், வலிகள் இயேசுவின் நாமத்தினால் சுகமடைவதாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.